எடுக்கும்போது தான் கஷ்டமாக இருக்குது. எங்கேயாச்சும் கிளம்பும்போது மறுபடியும் இது எடுத்து வச்சு மடிக்க. கார் கவர் காணாமல் போயிடுச்சுன்னா யார் வாங்கி தருவா ரெண்டாயிரரூபா? கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நிறுத்திட்டு வெளியே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா நூறுரூவா கார் பார்க்கிங்கில். துணி கடையில் எப்போ பாரு கூட்டமாக இருக்குது. யார் தாங்க துணி எடுக்கிறாங்கன்னு ஒன்றும் தெரியல.
எந்திரி,
ஏய் எந்திரா,
இந்தம்மா காட்டு, அப்பாட்டு போட்டோ எடுங்க.
கலர் மட்டும் மாற்றி எடுத்துடலாம்.
பாருங்க பாருங்க.
துணி எடுக்க வந்தோம், நீ துணி எடுக்கிறியா இல்லையா? அவ்வளோதான், அங்கே தீந்து போச்சு. வா, தீந்து போச்சு. அங்கே இருக்கு, போய் எடுத்துகிட்டு வரலாம் வா. துணி கடை விட்டு வெளியே வந்தோடனேயுமே சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குது.
துணி கடை மட்டும் பெருசா வச்சா மட்டும் போதாது, சாப்பிட இடம் இருக்காது, கார் பார்க்கிங் இருக்காது.
கார் கவரை மூடும்போது ஈஸியாக தான் இருக்கும், எடுக்கும்போது தான் கஷ்டமாக இருக்குது. எங்கேயாச்சும் கிளம்பும்போது மறுபடியும் இது எடுத்து வச்சு மடிக்க கடுப்பாக இருக்குது. கார் கவரை நான் தான் வாங்கினேன். கார் கவரை மடிக்கிறதுக்கு முடை போட்டுட்டு கார் எடுக்க மாட்டோம். வேறு காரோட அகலமாக ஆகிப்போச்சு. ஓகே போகலாம். கார் கவர் காணாமல் போயிடுச்சுன்னா யார் வாங்கி தருவா ரெண்டாயிரரூபா? நீ தருவியா? பேசுறதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும், வேண்டான்னா தூக்கி போட்டு வர்றதுக்கு. சரி வா, வந்து உள்ளே ஏறு, வாங்க வாங்க.
ஹாய் மக்களே, உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு மாசம் ஆச்சு உங்களை பார்த்து. நாங்கள்
Welcome to Deepa Prabhu YouTube channel.
Hi சொல்லுமா,
காரில் மெயினாக ஏறணுன்னையுமே சீட் பெல்ட்டு போடணும்,
இங்கே ஹாய் சொல்லு. ஹாய் பாய்.
சரிங்களா? சீட் பெல்ட் போடுமா?
நாங்கள் காரில் ஏறணுன்னு சீட் பெல்ட் போட்டாச்சு.
எங்கே போட்டீங்க? ஆமாம், இந்த டைம் என்னம்மா நீங்கள் சொல்லாமையே அப்படியே பக்காவாக இருக்கிறீங்களே, என்ன ஒரு ஆச்சரியம். ம்
இல்லைன்னு வச்சுக்கோங்க, சீட் பெல்ட் போடு சீட் பெல்ட் போடு அப்படின்ட்டு.
ஆமாம்மா, சேஃப்டிக்கு சீட் பெல்ட் போட்டு தானே ஆகணும், இல்லாட்டி.
இப்போ நாங்கள் எங்க போறோம் சொல்லுங்க. ஹாய் சொல்லுமா.
ஆமாம் மக்களே, இப்போ வந்து எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார் எடுத்துகிட்டு Siva textile அங்கே தான் கிளம்பிட்டோம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் ரெண்டு பேர்த்துக்கு ஃபங்க்ஷன் வச்சுருக்குறோம். யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா என் வீட்டில் ரெண்டு குழந்தைகளுக்குமே.
பெரிய பொண்ணு
ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா மொட்டை அடித்து காது குத்த போகிறோம். பெரிய ஆமாம் சின்ன காதுக்கு குத்து ஓட்டையை போட்டு கம்மலை குத்த போகிறோம்.
இந்த சின்ன காதுக்கு பெரிய
பெரிய கம்மலம் வாங்கிட்டோம், அதனால் க ஓட்டையை போட்டு காது குத்த போகிறோம். இன்னொன்று பெரிய ஆளுக்கு பார்த்தீங்கன்னா மாறாப்பு சீரு, அதாவது வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடி எங்கள் வீட்லேயும் வயசுக்கு வர்றதுக்கு ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கோசரம் எல்லாத்துக்கும் கூப்பிட்டு ஃபங்க்ஷன் பண்ண போகிறோம். ஆனால் எல்லாத்தையும் கூப்பிட்டெல்லாம் பண்ண போகிறதில்ல.
சிம்பிளாக கோயிலில் வச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு பிளான். ரொம்ப முக்கியமாக முக்கியமானவங்களை மட்டும் ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர்த்த மட்டும் கூப்பிட்டு கோயிலில் பண்ணுறோம். சரி, அதெல்லாம் பண்ணுறோம். இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா சிவா டெக்ஸ்டைலில் இவங்களுக்கு துணி எடுக்க போகிறோம்.
Siva textile இல்லை சென்னை சில்கான்னு தெரியல.
சென்னை சில்க்ஸ்லாம் இல்லை மக்களே, சிவா Siva textile தான் போக போகிறோம்.
ரெண்டு கடை இல்லை, ரெண்டு கடை இருக்கு மக்களே.
மூணு மணிக்கு கிளம்புறேன்னு சொல்லி மணி பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆகி போச்சுன்னா அது பத்து நிமிஷம் தான் இருக்குது.
மக்களே இன்னைக்கு வெளியே போகலான்னா இன்னைக்கு தான் ரிலேஷனாக வந்துட்டு வந்துட்டு போனாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்கு டீ காஃபி வைக்கவே எனக்கு கரெக்டாக இருந்தது.
ம் ம் அப்படியே நூறு இரநூறு பேர்த்துக்கு டீ காஃபி வச்சுட்டீங்க.
நூறு இரநூறு பேர் வந்தால் ஜாலி தானே.
ம்
ஒட்டுக்கா வச்சுட்டு முடிஞ்சா வேலை முடிஞ்சதில்ல. ஒரு ஒரு ஆளாக வந்தால்
ஒரு ஆள் வந்தா என்ன, ரெண்டு ஆள் வந்தா என்ன, டீ வைக்கிறதா என்ன தான் போகுது.
ஒரு ஆள் வந்ததுக்கப்புறம் டீ வைக்கணும். ஒன்று நாள் வந்து டீ வைக்கிறோம்ல. பாருங்க மக்களே, என் சின்ன பொண்ணு
மூணு மணிக்கு கிளம்பலாம்னு சொல்லி அஞ்சு மணி ஆகிப்போச்சு. துணி கடைக்கு போயிட்டு நம்ம நேரங்காலத்தில் எப்படி வர முடியுமா? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம்.
மக்களே, ஒரு ரெண்டு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் மக்களே? இவர் இருக்கார் பாருங்க.
இவங்க சொல்கிறதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும், போனால் தான் தெரியும்.
இப்ப துணி கடையில போய் பாருங்க, யாருன்னு மட்டும் பாருங்க லேட் பண்ணுறது.
துணி கடைக்கு போய் மணி அஞ்சு மணி ஆச்சு. இதே வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்கிறேன் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு மட்டும். ரெண்டு துணின்னு இதே வாயில் தான் சொல்கிறாங்க. பாருங்க வேணாம், ரெண்டு துணி எடுக்க எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்க்கலாம். ரெண்டு துணியுமே இவங்க தான் எடுக்க போகிறாங்க இன்னைக்கு.
ஆமா, நான் தான் எடுக்க போறேன்.
பார்த்துக்கலாம்.
அப்ப எனக்கு எனக்கு துணி ரெண்டுமே.
ம் என்னது உனக்கு எடுத்துக்குமா? யாருமே வேண்டாம். அப்போ பிள்ளைக்கு எடுக்க வேணாம் துணி. பெரிய ஆள் இல்லை, கோயிலுக்கு கிளம்பிட்டு அப்படி வெளியே என் தம்பியோட சேர்ந்து. அதனால் சின்ன ஆள் மட்டும்தான் இருக்குது. போனோடனேயுமே ஃபஸ்ட்டு சின்ன ஆளுக்கு துணி எடுத்துகிட்டு அப்புறம் பெரிய ஆளுக்கு துணி எடுக்கலாம். Siva textile போகிறோம். கூட்டமாக இருக்குதா என்னன்னு தெரியல.
அதுக்கு தான் பைக்லேயே போயிருக்கலாம். இது கார் எங்க போய் நிறுத்தி, பார்க்கிங்கும் கிடையாது அங்க.
பார்க்கிங்லாம் இருக்குமா? அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வரணும்.
அந்த ஹோட்டல் பக்கத்துல
ம் கடை முன்னாடியே பார்க்கிங் இருந்ததுன்னா அங்கேயே போட்டுக்க வேண்டியதுதான்.
அங்க கிடையாதுல்ல.
கிடையாதுன்னு நீ எப்படி சொல்கிற?
என்ன இன்னைக்கு திருப்பூர் அப்படியே காலியா இருக்கு.
வெள்ளிக்கிழமையில இல்லை, அதனால் எல்லாம் காலியாக தான் இருக்குது.
ம் ஓ, வெள்ளிக்கிழமைனா காலியா இருக்குமா?
ஆமாம், வெள்ளிக்கிழமை மேக்ஸிமம் எல்லா கடையுமே சாத்தி தான் வச்சுருப்பாங்க. வசூல் ஆகாது, காசு கொடுக்க மாட்டாங்க. அதனால் யார் ஆ வந்தாச்சு வந்தாச்சு. ஏன்டா ஏன்டா என்னாச்சு?
அங்க பாருங்க,
மெயின் ரோட்டில் பாரு,
அங்க பாரு, வண்டி பாரு, பஸ்ஸு.
ரோடு கிராஸ் பண்ணுறாங்க, வண்டி வருதா இல்லையா எதுவும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஒன் வேலையில் ஈஸியாக கிராஸ் பண்ணுறாங்கப்பா. நம்ம பார்த்து போகிறோம். காரை வந்து இங்கேயே அப்படியே நிறுத்திடலாமா இல்லை இங்கெல்லாம் இடம் இருக்குது, நடந்து போய்க்கலாம்.
அங்க இடம் இருக்காதுமா.
அப்படியே
எங்க இடம் இருக்கு?
ரோட்லேயே நிறுத்திட வேண்டியதுதான்.
ரோட்ல நிறுத்த விடுவாங்களா?
ஏன்
அதுக்கு என்ன ஃபைன் போட்டுற போறாங்க.
அந்த சந்துக்குள்ள போங்கம்மா.
அங்கே போகிறோம்.
ஆ, இந்த பிளாக் கார் கார் ஒன்று போகுதுல்ல, அத்தை இங்க இல்லை பாரு.
ம்
கார் பார்க்கிங் கேட்குறது. அம்மா உள்ள இறக்கி விடு. ஒரு டூ வீலரா?
எதுக்குள்ள
என்னம்மா?
துணி கடைக்கு வந்தாச்சு.
ஆ சரி,
கார் பார்க்கிங் இருக்குதா என்னன்னு தெரியல. செக்யூரிட்டி வேறு கூப்பிட்றா. அப்படி
அதான் அங்கே போக சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். நீ சொன்ன இடம் தான்.
எங்கே இருக்குது car parking?
Sir பிள்ளாடி பார்க்கிங் போடவா நீங்களா போடுறீங்களா?
Car parking
car parking முன்னாடி இருக்கு, டிரைவரை போட்டு போடவா நீங்களா போடுறீங்களா?
இல்லை, நான் போட்டுக்கிறேன். எங்கே இருக்கு?
நீங்கள் கூட இறக்கி விட்டு போறீங்களா?
ஆ ஆ இறங்கி இறங்கிக்கிறோம்.
இறக்கி விட்டு போறீங்களா மேடத்தை? டோர் ஓப்பன் பண்ணி விட்டு
எங்கே இருக்குது கார் பார்க்கிங்?
இரு இரு இரு
கொஞ்சம் முன்னாடி போனால் பூர்வீகா மொபைல்ஸ் இருக்குல்ல சார், அது லெஃப்டில் உள்ள.
ஆமாம், கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நிறுத்திட்டு வெளியே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா நூறுரூவா கார் பார்க்கிங்கில். எதுக்கு பார்த்தீங்கன்னா லோக்கலில் எல்லாரும் கார் நிறுத்திட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறக்கோசரம் எல்லாம் பார்க்கிங்க்கு டோக்கன் வாங்குறாங்க பாருங்க. அது ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவாலாம் இல்லை, நூறுரூவா பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தால் நூறுரூவா. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா காசு வாங்கிக்குவாங்கன்னு நினைக்கிறேன். பயங்கரமான ஐடியாவில் தான் இருக்காங்க. ஏன்னா எல்லோரும் வந்து முதல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் கார் நிறுத்திட்டு போயிடுவாங்க. அதுக்கோசரம் இந்த ஐடியா பண்ணியிருப்பாங்களாட்டுக்கு. கார் டோக்கனுக்குன்னு நூறுரூவா. பயங்கரமாக ஐடியா பண்ணுறாங்கப்பா. துணிக்கடையில் எப்போ பாரு கூட்டமாக இருக்குது. யார் தாங்க துணி எடுக்கிறாங்கன்னு ஒன்றும் தெரியல. ரோட்டில் உட்கார வச்சுட்டு போயாச்சு. போனால் என்ன ஆனாலும் வாங்க.
மக்களே, கார் பார்க்கிங் போறேன் போறேன்ட்டு இன்னமும் ஆளே காணும். வா வா மக்களே. இல்ல பிளவுஸ்ன்னு சொல்றேம்மா. மக்களே, இப்ப நாங்க உள்ள போறோம். ஹாய் சொல்லு.
அண்ணே மூணு.
ம் வா
தனு எதில் போகிற? வெளியே போறியா?
இரு தான்.
இறங்கு.
வா, பயப்படுறது இல்லைல்ல?
ஏறு ஏறு. அடுத்தது மூணு. நம்ம
இதென்னமா மூணு செகண்ட்.
அடுத்தது மூணு. ஏய் ஏற,
அம்மா அப்படி
ஃபுல்லாக கேர்ள்ஸ் தான் எடு.
எந்திரி.
ஏய் எந்திரா
இந்தாம்மா இந்தா.
எந்திரா.
டேய் எந்திரி. சரி தூக்கி உட்கார வை.
நில்லு, போய் உட்கார்.
அந்த மாதிரி சாஞ்சிட போகிறோம். ம் இதே இது கலர் வேற மாதிரி இருக்குது, அது கலர் வேற மாதிரி இருக்குங்க. ஏங்க
இருமா. அம்மா எதுமா வேணும்?
இங்கே எங்கே தனு சூப்பராக இருக்குடா.
இந்தாம்மா இந்தாம்மா, மாட்டு மாட்டுமா. என்னதுமா? இங்கே மாட்டு, இங்கே மாட்டு, மாட்டுமா. அதில் மாட்டணுமா? ஆ எடுத்துக்கோ எடுத்துக்கோ. இரு எடுத்தார் அம்மா. ஆ இந்தா மாட்டு, இங்கே மாட்டு.
இதில் ரெண்டு ரெண்டு ட்ரெஸ் தான் எடுக்கிறேன், சீக்கிரம் எடுத்துடலாங்கிற நீ. ஆ இவ்வளோ வச்சுட்டு நீ
வா, என்ன பண்ணுது பாப்பான்னா இப்போ இந்த இவ எப்பயுமே பண்ண மாட்டா, இப்போ தான் பண்ணுறான். எடுத்து தர்றேன் அம்மா, எடுத்து தரேன். ஆ இல்லை ஃபஸ்ட் டைம் போடுறவா.
எடுத்துக்க எடுத்துக்க, கையில் எடுத்துக்க.
சரி, ஐயோ கண்டுடுச்சு.
இந்தா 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 இந்தா.
ம்
புடி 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 புடி, அது புடி, சீக்கிரம் பிடிச்சிக்க. எடு எடு எடு.
வா, என்னதுமா அது? போடு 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 போடு.
ஏய் சூப்பர்ரா.
கொக்கி போட வேண்டாம்ல.
போடு போடு, பார்க்கலாம் கரெக்டாக இருக்கு.
திரும்பமா அம்மா எடுமா எடுமா அது எடு எடு.
கழுத்து இறக்கம் கம்மியாக மேலே இருக்கிற மாதிரி இருக்குது, கீழே
அதான் இப்போ பிடிச்சி தைச்சு பெருசு இல்லை.
இல்லை. இது டாப்பில்,
ஆமாம், இப்படி இப்போ பிடிச்சி தைச்சிட்டோன்னா மேலே வந்துருப்பார்.
இதுமா டாப்புக்கு
டாப்புக்கா? அதான் போட்டு பார்க்கலாம். காட்டு அப்பாட்டு ஃபோட்டோ எடுங்க.
கலர் மட்டும் மாற்றி எடுத்துடலாம்.
பாருங்க பாருங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
ம் துணி எடுக்க வந்தோம், நீ துணி எடுக்கிறியா இல்லையா? உட்காந்துட்டு நீ விளையாண்டுட்டு இருக்கிற. ம் என்ன பண்ணுற? ஏய் ஏய் ஏன்டா ஆளும் பண்ணுற? அவ்வளோதான், அங்கே தீந்து போச்சு, வா தீந்து போச்சு. அங்கே இருக்கு போய் எடுத்துகிட்டு வரல வா. கடையில் வேலைக்கு சேர்ந்துக்க கம்முன்னு. ஏய் கடை வா, அங்கே போய் எடுத்துட்டு வரலாம்.
சில நேரங்கள் கழித்து.
ஏதோ பில் ஓட்டுறீங்களாமே.
எடுத்துட்டியா?
ஓ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
பேசு பேசு, மைக் பேசு. ஹலோ சொல்லு, ஹலோ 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 சொல்லு, ஹலோ சொல்லு, ஹலோ ஹலோ சொல்லு, ஹலோ. குத்திக்கிட்டுமா? கூட்டிட்டு வந்துட்டு பண்ணுற அலும்பு கடையை வந்து ரெண்டு வழியாக ஆக்கிட்டேன். நீங்கள் பிஸ்கெட் கொடுத்துங்க வேறு கடையில்.
அம்மா இந்தாங்க.
ஆ உட்கார உட்கார உட்கார. துணி கடை விட்டு வெளியே வந்தோடனே சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குது. தட்டை வடை செட் இருக்குது பாரு, வாங்க வேணாம்.
ம் அக்கா தட்டோர் செட் எவ்வளோக்கா? தட்டோர் செட் எவ்வளோ? அம்மா இருபத்தஞ்சா? போம்மா,
நாலு தட்டை வடை வச்சு இருபத்தஞ்சு.
நாலு பீட்ரூட் உள்ள வச்சுட்டு
சரி சமோசா வாங்கிக்க வேணாம்.
இப்போ பாரு. சம இது எவ்வளோக்கா?
எவ்வளோ?
பதினஞ்சு ரூபாவா?
சரி அது பரவாயில்ல. சரி வாங்க சமோசா வாங்கிக்க.
சரி இது கொடுங்க, பில் போடணுமா? சமோசா சொல்றதா? ஆ பில்லுக்கு லைன்ல நிக்கணும். அம்மா ரெண்டு வாங்கிட்டா ஒண்ணா?
அதுக்கு காசு நான் தரணுமா என்ன?
சுண்டல் இருக்கு வேணுமா?
துண்டெல்லாம் வேண்டாம்.
ரெண்டு வாங்கிட்டா ஒண்ணு வாங்கிட்டா? ஆனா அந்த எக்ஸ்பா சமோசா இருக்குல்ல பதினஞ்சு ரூபால,
ஒரு சமோசா பாஞ்சு ரூபாய்ங்களா?
முட்டை சம்சாவா அது? துணி கடை மட்டும் பெருசா வச்சா மட்டும் போதாது, சாப்பிட இடம் இருக்காது, கார் பார்க்கிங் இருக்காது, இப்படிதான் உட்காந்து சாப்பிடணும்.
கடை முன்னாடியே உட்காந்துட்டு கடையை பற்றி பேசிட்டு இருக்கிற நீ.
அதை பத்தி சொன்னாதான் அவங்க மாத்துவாங்க. இந்தாம்மா இப்படியே உட்காந்து சாப்பிடுவாங்க. எவ்வளவு பேர் நின்று சாப்பிடுறாங்க.
துணி வாங்கினா இங்கே இருந்து இங்கேயே உட்காந்து தின்னுட்டு போயிடுவாங்க. அதுக்கு செலவு வைக்கிறாங்க, அதில் ஒரு லாபம்.
அது இல்ல எல்லாமே டிஃபன் பாக்ஸ் எல்லாம் இருக்கு.
ஆ
Lunch box, tiffin box, water can.
அதான் ஏ டு ஜெட்டு. இங்கே வந்தால் எல்லாம் எதாக வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆனா ஆனா ரேட்டு
ரேட்டு தான். அப்படியே இப்படி இவ்வளோ பெரிய கடை வச்சுருக்காங்க, அப்புறம் ரேட்டு எல்லாமே இருக்கு.
பதினஞ்சு ரூபா வாட்டர் can இருபத்தஞ்சு ரூபா.
தண்ணி கேனு சும்மா தான் கிடக்குது, தண்ணி இல்லை அதில். தண்ணி கேனு இருக்குது. ஆனால்
அதுதான் சொல்றேங்க.
ம்
கடை வச்சிருக்கோங்க, ஒரு சேரு இல்ல ஒரு சேர் கூட இல்ல, லைனா
பார்க்கிங்கே இல்லை, இல்லை இடம் இல்லை, இல்லை இருக்கு
என்ன ஒரு டேபிள் போட்டிருக்கலாம். நேரம்
இடம்
வாங்கிட்டு வாங்கிட்டு மேல போவாங்க.
எடுத்துக்கல.
சாப்பிட்ட தவிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்ல. பால் பாட்டில் பாட்டிலா கட்டிட்டு வருதா?
தண்ணி இல்லைன்னா நீ வீட்டில் நீ தான் எடுத்துகிட்டு வந்துக்கணும். நான் ஸ்வீட் கார்னு, நீ சமோசா.
நானும் ஸ்வீட் கார்ன் சாப்பிடுவேன்.
ನನக்கு
தனு எல்லாமே சாப்பிடுவேன். ஐஸ் வேணுமா? ஐஸ் உப்பு.
உப்பு இந்தா.
இன்னைக்கு பயங்கர சேட்டை பண்ணியிருக்கிற நீ, பரவாயில்ல.
பால் இல்லைல்ல, பாலே குடிக்கல பாப்பா. தூக்க தூ தூங்க தூங்க எந்திரிச்சு, ஏ என்னம்மா இந்தா இந்தா தூங்க தூங்க எந்திரிச்சு வந்தா. அது சென்னையில இருந்து சென்னைக்கு போயிட்டு வந்திருந்து ரொம்ப குறும்பு.
ஓ
டைம் பாத்தீங்களா, ஏழு மணி ஆயிடுச்சு.
மணி பார்த்தீங்கன்னா ஏழு மணி. நான் எத்தனை மணி சொன்னேன்? நான் ரெண்டே ரெண்டு ட்ரெஸ்ஸு தான் சொன்னாங்க. இதுக்கு ரெண்டு ரெண்டு சட்டைக்கு ஏழு ம ரெண்டு ட்ரெஸ்ஸுக்கு ஏழு மணி நேரம்.
கார் பார்க்கிங் எதுக்கு உள்ள வரணும்னா இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பர்ச்சேஸ் பண்றவங்க வாங்கிட்டு போகணும். அதுக்கு தான் ஒரு கிலோ எத்தனை கிலோமீட்டர் இது கரெக்டா?
ஆ ஒரு கிலோமீட்டரா?
ஆ கரெக்டா கரெக்டாக உள்ள வச்சிருக்காங்க.
அவ்வளோலாம் இல்லாமல் இரநூறு மீட்டரா முந்நூறு மீட்டரா.
இது மாதிரி பார்த்து சேர்லாம் வாங்கணும். அப்போ உள்ள இருக்கிறதுல எப்படி தெரியும்?
அதெல்லாம் அவங்களது இல்லை இல்லை.
அவங்க இல்லைன்னா கார் பார்க்கிங் உள்ள வச்சிருக்காங்கல்ல.
துணியை எடுத்துகிட்டு எப்படியோ வெளியே வந்தாச்சு. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நூறுரூவா டோக்கன் கொடுத்தாங்க. அந்த டோக்கன் கொண்டு போய் பில் போடுற பக்கம் கொடுத்தோன்னே திருப்பி நூறுரூவா கொடுத்துட்டாங்க.
ஓ
கொடுத்துட்டு ஐயோ கீழே வந்துருச்சு, இது இருந்தால் தான் வெளியே விடுவாங்க வேறு.
என்னது ஏன் இது கொடுக்குறாங்கன்னா, நம்ம கார் பார்க்கிங் இங்க வச்சுட்டு வேற எங்கன்னா போயிட்டு வருமா, அதனால ட்ரெஸ் எடுக்கிற இடத்துல டோக்கன் டிக்கெட் இது பண்ணிடுறாங்க.
ஆ அதே தான் நல்ல ஐடியா இல்லை. அது பத்து ரூபா இருபது ரூபாலாம் இல்லை, நூறுரூவா.
ம் ஆமா, அதுதான் இங்க போயிட்டு எங்கன்னா வேற பக்கம் இங்க பார்க் பண்ணிட்டு வேற பக்கம் போனா அந்த நூறுரூவாக்கு தர மாட்டாங்க.
நல்ல ஐடியா பண்ணுறாங்க.
பார்க்கிங் அதான் பார்க்கிங் நூறுரூவா அது.
நூறுரூவா போச்சு இல்லை.
அதனால தான் நூறுரூவா. பத்து ரூபா இருபது ரூபா வாங்கினா
ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி மூணு ஒன்று நாலு எல்லாத்துக்கும் எடுத்துட்டாங்க. நாலு ட்ரெஸ் எடுத்திருக்காங்க. அதுக்கே பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூவா ஆச்சு. டிஸ்கவுண்ட்லாம் கிடையாது சிவா டெக்ஸ்டைலில். பார்த்தீங்கன்னா தூக்கி கீழே ஓட்டு ஐயையோ. ஆமாம் ம் தண்ணி இருக்குது பாரு, எடுங்க குடி.
நல்ல தண்ணியாம்மா.
நல்ல தண்ணி தான், வாட்டர் கேன்ல இருந்தால் நல்ல தண்ணி.
இதுல ரொம்ப நாள் கார் நிக்குதுல்ல,
அதெல்லாம் குடிக்கலாம். அந்த டேமில் ரொம்ப நாளாக இருக்கிற தண்ணி தான் வருதாமா உனக்கு.
நம்ம குடிச்சுக்கலாமா?
தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைன்னா குடிச்சு தான் ஆகணும். எத்தனை நாள் ஆனாலும் என்ன தவிக்கிற தா
அது வேணா கரெக்டு தான். அதுக்கு தான் எங்கேயுமே தண்ணியே இல்லை துணி கடையில.
அவ்வளோ கூட்டத்தில் ஆளா தண்ணி இருக்குது, எங்கேயோ வச்சுருப்பாங்க, இல்லாமலாம் இருக்காது.
எங்க வச்சிருக்காங்க? நான் மேல துணி கடையிலே பார்த்தேன் பாப்பா அங்க ட்ரெஸ் கிட்ட.
இருக்கும் Deepaa, இல்லாமலாம் இருக்காது. நமக்கு தெரியாமல் இருக்குன்னு நினைக்கிறேன். வெளியே படிக்கட்டில் வேணால் ட்ரம்மில் வச்சுருந்தாங்க பார்த்தியா, அதனால் தண்ணி இல்லை அதில் இருக்கிற கூட்டத்தில்.
இது வேண்டாமா?
துணி எடுத்துகிட்டு நேராக அங்கேருந்து கீழே வந்தால் எல்லோரும் சாப்பிட்டு தான் வீட்டுக்கு போகணும்.
ம்
அந்த மாதிரி தான் பிளான் பண்ணி எல்லாம் வச்சுருக்காங்க.
ஆமா,
அதை பார்த்தோன்னே சாப்பிட்டு தான் போகிற மாதிரி தான் இருக்குது.
ஏன்னா அந்த டயர்ட்ல வந்து டீ காஃபி சப் இதெல்லாம். அது அடுத்த வாட்டி வரும்போது ஹோட்டல் ஓப்பன் பண்ணிடுவாங்க போல இருக்கு.
அந்த ஹோட்டல்லாம் இருந்தாலும் சாப்பிட்றக்கு இடம் இருக்கணும்ல முன்னாடி. சரி மக்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா வெளியே போவோம். கார் பார்க்கிங்லேருந்து கார் எடுத்துகிட்டு கிளம்பலாம். முடிஞ்சால் அப்படியே சாப்பிட்டு கிளம்பிடலாம்.